பூமிக்கு வந்த தேவதைக்கு வெல்கம் சுனிதா வில்லியம்ஸ் என்ற வடிவத்தில் அமர்ந்து பள்ளி மாணவ- மாணவிகள் இருநூற்று எண்பத்து நான்கு பேர் வரவேற்பு அளித்தனர். இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி ஆராய்ச்சியாளர் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி ஆராய்ச்சி செய்து ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அதிகாலை வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினார். உலகமே உற்று நோக்கிய இந்த நிகழ்வை இந்தியர்கள் கொண்டாடி வருகின்றனர். மயிலாடுதுறையில் உள்ள குட் சமாரிட்டன் என்ற தனியார் பள்ளியில் மாணவ- மாணவிகள் வெல்கம் சுனிதா வில்லியம்ஸ் என்ற வாசகத்தின் வடிவில் அமர்ந்து பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்சிற்கு வரவேற்பு தெரிவித்தனர். மூன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் இருநூற்று எண்பத்து நான்கு மாணவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று விண்வெளிக்கு சென்று திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் விரைவில் நலம் பெற்று சகஜ நிலைக்கு திரும்ப பூமாதேவியை வணங்கி அவருக்கு வரவேற்பு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.